திருச்சிற்றம்பலம். திருமழபாடி புராணம் 24ஆம் அத்தியாயம். நந்தியம்பெருமான் திருமணச் சருக்கம். கேளுங்கள் தபோநிதிகளே! வசிட்டர் திருமழவாடியில் உள்ள லிங்கத்தை பூஜித்து ஊர்மிளையை புத்திரியாய் அடைந்து நந்திகேசுரருக்கு திருமணம் செய்து கொடுத்த சரிதையை உங்கள் பால் உரைக்கின்றேன். நீங்கள் மனக்களிப்புடன் கேட்கக் கடவீர்கள் என்று பின்வருமாறு கூறுவார் ஆயினர். முன்னொரு காலத்தில் சிலாதகர் என்னும் முனிவரானவர் தன் இல்லற தருமத்திற்கு உரிய புத்திரப்பேறு இல்லா குறையால் மனக்கிலேசமுற்று பஞ்சநதிக்ஷேத்திரம் எனும் திருவையாற்றில் எழுந்தருளியிருக்கும் பஞ்சாபகேசரை குறித்து தவம் செய்து அவர் அருளால் நந்திகேசரை புதல்வராய் அடைந்த பின்னர் நந்திகேசருக்கு விதிப்படி ஜாதகர்மம் நாமகர்மம் முதலியவைகளையெல்லாம் செய்வித்து 8ஆம் வயது ஆரம்பத்தில் உபநயனமும் செய்து கலைகளையும் கற்பித்து வர நந்திகேசர் சகல கலைகளையும் ஐயந்திரிபரக் கற்று ஈஸ்வர பக்தியுடன் சுகமாய் வாழ்ந்து வந்தனர். இது இவ்வாறு இருக்க திருமழுவாடியில் வஜ்ரலிங்கேஷர் வரத்தால் வசிஷ்டருக்கும் அருந்ததிக்கும் புத்திரியாய் உற்பவித்த ஊர்மிளா தேவியானவள் நாளுக்கு நாள் வளர்ந்து சர்வ லட்சணங்களோடு கூடி வதியாய் 8ஆம் வயது துவங்கியது. இவ்வாறு ஊர்மிளைக்கு 8ஆம் வயது ஏற்பட்டதை அறிந்த வசிஷ்டர் நம் கன்னிகைக்கு மணம் முடிக்காது இனி சும்மா இருப்பது கூடாது, அவளுக்கு தக்க வரனை சம்பாதித்து அவ்வரனுக்கு விவாகம் செய்து கொடுப்பதே மேலானது என்று நிச்சயித்தவராய் நல்ல குலத்தில் உத்பவித்தவரும் சகல கலைகளை உணர்ந்தவரும் நற்குணம் நல்லறிவு நல்லொழுக்கம் இவைகளோடும் கூடிய ஓர் பிரம்மச்சாரியை தேட எத்தனித்து திருமழவாடிக்கு ஆக்னேய திக்கில் 3 குரோச தூரத்தில் உள்ள திருவையாறு என்னும் திருத்தலத்தில் உள்ள சிலாதக முனியின் பர்ணகசாலையை அடைந்தார். இவ்வாறாக வசிஷ்ட முனிவரை சிலாதகர் தம் தம்பதியுடன் எதிர்கொண்டு வரவேற்று அர்க்ய பாத்திய ஆசமனாதிகள் கொடுத்து தகுந்த ஆசனத்தில் அமர்த்தி க்ஷேம லாபங்களை விசாரித்த பின்னர் நந்திகேசருடைய நற்குணங்களையும் கல்வி முதலியவைகளையும் கண்டு ஊர்மிளாவுக்கும் இவருக்கும் இந்த இருவருக்கும் ரூபம் முதலிய எல்லா குணங்களும் பொருத்தமாயிருப்பதைக் கண்டு இவ்விருவருக்கும் விவாகம் செய்வதாய் நினைத்து சிலாதகரை நோக்கி, ஹே முனிபுங்கவரே, உமது புத்திரன் பிரம்மச்சாரியான நந்திகேசனுக்கு எமது புத்திரியாகிய ஊர்மிளாவை கன்னிகாதானம் செய்து கொடுக்க உத்தேசித்து இருப்பதால் அதை ஏற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டும் என்று உரைக்க, அதற்கு சிலாதகரும் சம்மதிக்க இருவரும் கன்னிகாதானத்தை நிச்சயித்து வசிஷ்டர் தன் இருப்பிடம் சென்றார். அதன் பிறகு மீன மாசம் சுக்கிரவாரம் சுக்லபக்ஷம் புனர்வசு நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் நந்திகேசருக்கு ஊர்மிளாவை கன்னிகாதானம் செய்விப்பதாய் பத்திரமும் எழுதி சிலாதகருக்கு அனுப்பினார். பின்னர் சிலாதகரும் நந்திகேசரும் பஞ்சாபகேசர் சந்நிதியை அடைந்து லோகநாயகனை துதித்து நிற்கையில் பகவான் இவ்விருவர்களினுடைய பக்திக்கும் பிரார்த்தனைக்கும் மெச்சி தன் பத்னியாகிய தர்மசம்வர்தினியுடன் தன் பரிவாரங்களுடனும் கல்யாண மாப்பிள்ளைக்கு விதிப்படி செய்ய வேண்டியவைகளையெல்லாம் செய்து பேரி முதலான அநேக வாத்திய கோஷங்களோடு நடனமாதர் முன் செல்ல, பக்தர்களெல்லாம் துதிக்க, அந்தணர் வேதம் ஓத, முன்னே நந்திகேசரை நடத்தி பின் மற்றவர்களையெல்லாம் சென்று திருமழவாடியில் உத்தராபிமுகமாய் ஓடும் காவிரி நதியின் மத்தியில் வந்து சேர்ந்தனர். இவ்விதம் சம்பந்தி ஜனங்கள் வருவதை உணர்ந்த வசிஷ்ட முனிவர் வஜ்ரதூணேசரின் சந்நிதியில் சென்று, ஹே தேவதேவோத்தமா, தேவதா சர்வபௌமா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, தீனபந்து என்று பலவாறாய் துதித்து நிற்கையில் ஈசன் பிரத்யக்ஷராகி, ஹே பக்தா, எதற்காக என்னை ஸ்மரித்தாய் என்ன வசிஷ்டரும் சந்தோஷராகி, ஹே முக்கண் இறைவனே, என் சம்பந்தியாகிய சிலாதக ரிஷியுடன் திருவையாற்றில் விளங்கும் பஞ்சாபகேசர் தர்மசம்வர்தினி சமேதராய் சகல பரிவாரங்களுடனே வருவதைப் போல் தாங்களும் என்னோடு சகல பரிவாரங்களுடனே புறப்பட்டு அவர்களை எதிர் சென்று அழைத்து வர வேண்டும் என்ற மொழிகளை கேட்ட பரமன் சந்தோஷித்து தான் சுந்தர நாயகி சமேதராய் முத்துச்சிவிகையில் எழுந்தருளி சகல வாத்தியங்களும் முழங்க, நடனமாதர்கள் நர்த்தனம் செய்ய, பிராமணர் வேதம் ஓத, சிவன் அடியார்கள் பண் இசையை பாட, காவிரியாற்றின் மத்தியில் சம்பந்தி ஜனங்களின் எதிர் சென்று அழைத்து வந்து அவரவர்களின் அந்தஸ்துக்கு ஏற்றபடி விடுதிகள் அமைத்து தக்கபடி உபசரித்ததன் பின்னர் இருவர்களுக்கும் மங்கள ஸ்நானம் செய்துவித்து நந்திகேசருக்கு திவ்யமான பீதாம்பரங்களும் ஜரிகை சாலுவை, கிரீடம், ரத்ன குண்டலம், முப்புரி நூல், பாகுவலயம், தோடா மோதிரம் முதலியவைகளால் அலங்கரித்து அவ்வண்ணமே ஊர்மிளா தேவிக்கும் பீதாம்பரம், கர்ணபூஷணம், முக்தாகாரம், மோகனமாலை, சரப்பணி, சந்திரகாரம், பதக்கங்கள் முதலிய கழுத்தணிகளும் வங்கி, பாஜிபந்து, தோள்வளை, கங்கணம், மோதிரங்கள் முதலிய கையணிகளும் ஒட்டியாணம், மேகலை முதலிய இடுப்பணிகளும் பாடகம், பாதச்சரம், கொலுசு முதலிய பாத அணிகளும் விளங்க அலங்கரித்து சகல தேவர்களும் சகல முனிவர்களும் சகல ரிஷிகளும் சகல பிராமணோத்தமர்களும் நான்கு வருணத்தவர்களும் நிறைந்த திருமண மண்டபத்தில் யக்ஷர் கின்னரர் முதலிய கந்தருவர் வாத்தியம் முழக்க, நாரதர் தும்புரு வேதிகை யாழ் இசைக்க, அரம்பை முதலான தேவமாதர்கள் நடனம் செய்ய, வேதியர் வேதமோத, தேவர்கள் புஷ்பமாரி பொழிய, விண்முன் அமர்ந்து விதிப்படி மங்களாஷ்டகம் சொல்லி ஊர்மிளா தேவியை நந்திகேசருக்கு வசிஷ்டர் கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். இவ்வாறு கன்னிகாதானம் முடிந்த பின்னர் அவ்விடம் வந்திருந்த சகலருக்கும் அவர்களுக்கு தக்கபடி மரியாதைகளையும் சந்தன தாம்பூலங்களையும் அளித்த பின்னர் பிராமணர்களுக்கு புரி தட்சிணை கொடுத்து ஷட்ரசம் பொருந்திய போஜனங்களையும் அநேக பக்ஷண வகைகளையும் வாழை மா பலா முதலிய பழ வகைகளையும் அருந்தும்படி செய்து மணமகனை அஸ்வாரூடராக்கி மணமகளை சிவிகையில் ஏற்றப் பெற்று நந்திகேசர் முன்னோக்கிச் செல்ல ஊர்மிளா தேவியும் தர்மசம்வர்த்தினி சமேத பஞ்சாபகேசரும் பின் செல்ல திருவையாற்றை அடைந்து அவ்விடம் நடக்க வேண்டிய ஐதீகங்கள் அனைத்தையும் முடித்து திருப்பழனம், திருவேதிக்குடி, திருச்சோற்றுத்துறை, கண்டியூர், திருப்பூந்துருத்தி, தில்லைஸ்தானம், திருவையாறு ஆகிய சப்தஸ்தலங்களையும் ஊர்மிளாதேவி சமேதராய் நந்திகேசர் ஊர்வலம் வந்து சுகமாய் வாழ்ந்து வந்தனர். கேளுங்கள் முனி புங்கவர்களே, இவ்வத்தியாயத்தில் கூறியுள்ள நந்திகேசர் திருமண சிறப்பின் சரிதையை படித்தவர்களும் கேட்டவர்களும் பிறர்பால் எடுத்துச் சொன்னவர்களும் இம்மையில் இஷ்ட வரங்களை பெற்று மறுமையில் சிவ சாயுஜ்யத்தை அடைந்து பேரின்பம் உறுவார்கள். திருச்சிற்றம்பலம்.